Gnanavel Raja தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீன்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாரு. அந்த அட்வான்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கோடியோ 3 கோடியோ கொடுக்குறாரு. அன்றைய நிலையில் சிவகார்த்திகேயனோட சம்பளம் வேற. அதுக்கப்புறம் அந்த படம் தொடங்குறதுக்கு ஒரு 2-3 வருஷம் 4 வருஷம் தாமதமாகுது. அந்த தாமதமாகும் போது அதுக்குள்ள சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு போகுது. அப்போ சிவகார்த்திகேயனோட சம்பளம் வேறையா மாறுது. இப்போ ஞானவேல் ராஜாக்கு தேதி வந்து கொடுங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கும்போது, சிவகார்த்திகேயன் கொடுக்கும்போது சிவகார்த்திகேயன் சொல்றாரு, எனக்கு இன்றைய சம்பளம் கொடுங்க கூட. மிஸ்டர் லோக்கல் அந்த படம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து பழைய சம்பளத்தில் நடிக்க மறுக்க, ஞானவேல் ராஜா வந்து என்னுடைய பழைய சம்பளத்தெலாம் நீங்கள் நடிக்கணும், நான் அன்னைக்கே அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, கடைசியில் பார்த்தீங்கன்னா தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் பஞ்சாயத்தில் வந்து முடிஞ்சிச்சு. பஞ்சாயத்தில் வந்து முடிக்கும் போது சிவகார்த்திகேயனுக்கு எதிர்ப்பான ஒரு தீர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து நீங்கள் இந்த படத்தில் நடிச்சு தான் ஆகணும், நீங்கள் இந்த படத்தை முடிச்சு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அது சரியான தீர்ப்பு. எப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து நீங்கள் தேதி கொடுத்துருங்க, நடிச்சு கொடுங்கன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காகவே சிவகார்த்திகேயன் மனசில் என்ன தோணுது, ஒரு சின்ன ஒரு வெறுப்பு உணர்ச்சி தோணுது, ஒரு எப்படி சொல்லுது பகை உணர்ச்சி தோணுது. அதாவது வந்து நம்மளை வந்து கட்டாயப்படுத்தி பழைய சம்பளத்துக்கே தேதி வாங்கி நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னும் போது அவருக்கு ஒரு வெறுப்பு, பகை இந்த பக்கம். அவருக்கு ஞானவேல் ராஜா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவர் கட்டாயப்படுத்தி சிவகார்த்திகேயனை உள்ள நடிக்க கூப்பிட்டு வர்றார். ஸோ இங்கே என்ன ஆகுனா, தயாரிப்பாளரும் நடிகனும் ஒற்றுமையாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு ப்ராஜெக்டை பண்ணாதான் அந்த ப்ராஜெக்ட் நல்லா வரும். சிவகார்த்திகேயன் நடிகருக்கும் ஞானவேல் ராஜாங்கிற தயாரிப்பாளருக்கும் நடந்த மோதல், ஓகேவா? இது அவங்களுக்குள்ள சின்ன மனஸ்தாபம் பிரச்சனை, அதை விட்டுருங்க, அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேச வேணாம். ஆனால் சூர்யாவோட இதை கனெக்ட் பண்ணுறாங்க. சூர்யாவோட இதை கனெக்ட் பண்ணுறது தப்பு, 100% தப்பு. ஏன் சூர்யாவோட கனெக்ட் பண்ணுறது தப்புன்னா, ஞானவேல் ராஜா வந்து சூர்யாவோட நண்பர் தான். சூர்யாவுக்கும் இந்த வந்து ஸ்டூடியோ கிரீன்ஸுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவர் இதில் பங்குதாரரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் என்ன பேசினாங்கன்னா, சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி பிடிக்காம சூர்யா வந்து வேணும்ட்டே இந்த மாதிரியான விஷயத்தை வந்து ஞானவேல் ராஜா மூலமாக பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அது தவறு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகரனுடைய வளர்ச்சி இன்னொரு நடிகருக்கு பொறாமை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி நம்மளே வந்து இதற்கு முன்னாடி நேர்காணல்களில் நிறையா வந்து பேசியிருப்போம். இதில் சமீபத்தில் சிவகார்த்திகேயன் சூர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொறாமையான ஒரு விஷயம் வந்து சினிமாவில் ஓடிக்கிட்டு இருக்கிறதா நீங்கள் ஒரு சில விஷயத்தில் வந்து சொல்லியிருந்தீங்க, நேர்காணலில் சொல்லியிருந்தீங்க. அந்த விஷயம் என்ன சார்? அதை பற்றி நான் தகவல் பகிர்ந்துக்காங்க.
இல்லை, அதாவது நடந்த விஷயம் என்னென்னா, இப்போ வந்து ஞானவேல் ராஜா தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீன்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாரு.
அந்த அட்வான்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கோடியோ 3 கோடியோ கொடுக்குறாரு. அன்றைய நிலையில் சிவகார்த்திகேயனோட சம்பளம் வேறு. அதுக்கப்புறம் அந்த படம் தொடங்குறதுக்கு ஒரு 2-3 வருஷம் 4 வருஷம் தாமதமாகுது. அந்த தாமதமாகும் போது அதுக்குள்ளே சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு போகுது. அப்போ சிவகார்த்திகேயனோட சம்பளம் வேறையாக மாறுது. இப்போ ஞானவேல் ராஜாக்கு தேதி வந்து கொடுங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கும்போது, சிவகார்த்திகேயன் கொடுக்கும்போது சிவகார்த்திகேயன் சொல்கிறாரு, எனக்கு இன்றைய சம்பளம் கொடுங்க கூட. கிட்டத்தட்ட உதாரணமாக நம்ம சொல்லணும்னா இப்போ வந்து தனுஷுக்கும் கதிரேசனுக்கும் நடக்கிற அதே பிரச்சனை தான். கதிரேசன் 3 கோடி ரூபா தனுஷ் கொடுத்துருக்காரு. 7 வருஷமாக தேதி தனுஷ் கொடுக்கல. தனுஷ் கொடுக்காம இன்னைக்கு வந்து எனக்கு இன்னைக்கு இருக்கிற சம்பளம் கொடுங்கன்றாரு. உண்மையாகவே தனுஷ் வந்து இன்னைக்கு வளர்ந்து தான் இருக்கார். ஆனால் அட்வான்ஸ் வாங்கினது 7 வருஷத்துக்கு முன்னாடி. இதே பஞ்சாயத்து தான் வந்து ஞானவேல் ராஜாக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் நடந்துச்சு. ஸோ அந்த படம் மிஸ்டர் லோக்கல், அந்த படம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து பழைய சம்பளத்தில் நடிக்க மறுக்க, ஞானவேல் ராஜா வந்து என்னுடைய பழைய சம்பளத்தெலாம் நீங்கள் நடிக்கணும், நான் அன்னைக்கே அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, கடைசியில் பார்த்தீங்கன்னா தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் பஞ்சாயத்தில் வந்து முடிஞ்சிச்சு. பஞ்சாயத்தில் வந்து முடிக்கும் போது சிவகார்த்திகேயனுக்கு எதிர்ப்பான ஒரு தீர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து நீங்கள் இந்த படத்தில் நடிச்சு தான் ஆகணும், நீங்கள் இந்த படத்தை முடிச்சு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அது சரியான தீர்ப்பு. எப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நடிகன் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய் ஏதோ ஒன்று அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு அது வந்து 1 வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே தேதி கொடுக்கணும். அப்படி தேதி கொடுக்கறதுக்கு முடியும் அப்படின்னா அந்த அட்வான்ஸை வாங்கணும். அப்படி தேதி கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சால், இல்லை சார் நான் கொஞ்சம் தள்ளி வாங்கிக்கிறேன், இப்போ இந்த அட்வான்ஸ் வேணான்னு மறுத்தரணும். ஆனால் அட்வான்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு அது வந்து 4-5 வருஷம் ஆக்கிறதோ, இல்லை தனுஷ் செஞ்சார்ல கதிரேசனுக்கு ஒரு 7 வருஷம் ஆக்கிறதோ, இதெல்லாம் வந்து தவறான பார்வை. அது செய்யக்கூடாது. இந்த 7 வருஷத்துக்குள்ளே இவங்க வேறு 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 புது புது தயாரிப்பாளர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட எல்லாம் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்தந்த படங்களை ஸ்டார்ட் பண்ணி போகிறாங்க. அப்போ 7 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த தயாரிப்பாளரோட நிலைமை என்ன, அதுக்கான வட்டி என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. ஒரு தயாரிப்பாளரோட நிலைமையிலேருந்து பார்த்தா, அதாவது வந்து ஞானவேல் ராஜா கேட்டு தேதி வாங்கினது சரி. தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து நீங்கள் தேதி கொடுத்துருங்க, நடிச்சு கொடுங்கன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காகவே சிவகார்த்திகேயன் மனசில் என்ன தோணுது, ஒரு சின்ன ஒரு வெறுப்பு உணர்ச்சி தோணுது, ஒரு எப்படி சொல்லுது பகை உணர்ச்சி தோணுது. அதாவது வந்து நம்மளை வந்து கட்டாயப்படுத்தி பழைய சம்பளத்துக்கே தேதி வாங்கி நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னும் போது அவருக்கு ஒரு வெறுப்பு, பகை இந்த பக்கம். அவருக்கு ஞானவேல் ராஜா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவர் கட்டாயப்படுத்தி சிவகார்த்திகேயனை உள்ள நடிக்க கூப்பிட்டு வர்றார். ஸோ இங்கே என்ன ஆகும்னா, தயாரிப்பாளரும் நடிகனும் ஒற்றுமையாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு ப்ராஜெக்டை பண்ணாதான் அந்த ப்ராஜெக்ட் நல்லா வரும். எங்கே தயாரிப்பாளருக்கும் நடிகருக்கும் பிரச்சனை வந்து அந்த ப்ராஜெக்ட் தொடங்கி நடந்துச்சுனாலும் அந்த ப்ராஜெக்ட் பொதுவாக 100% வந்து 99% வந்து ராங்காக தான் முடியும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய கதை தலையீடு என்னென்னமோ சொல்கிறாங்க, பல காரணங்கள் அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது. ஸோ அந்த படமும் சரியாக வரல, அந்த படமும் ஓடலை, பெரிய நஷ்டம். யார் அதாவது ஞானவேல் ராஜாக்கு அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய நஷ்டம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த நம்ம ஒரு குறிப்பிட்ட சம்பளம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுவே இவர் நிலுவை அதை கொடுக்காம வச்சுட்டாருன்னு சொல்கிறாங்க. அதை sivakarthikeyan கேட்குறாரு, ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. அவர் கொடுக்கல ஞானவேல் ராஜா. அவர் என்ன சொல்கிறார் காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து கதையில் வந்து தலையிட்டீங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு படத்தை எடுக்க வச்சிங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் டேரெக்டாக சொல்லி எடுக்க வச்சிங்க, அதனால தான் படம் தோற்று போச்சு, அதனால தான் எனக்கு நஷ்டமாகி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட சம்பளத்தை கொடுக்க மறுக்கிறார். ஏதோ ஒன்று அங்கே நடக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நடிகர்கள் வந்து கதையை ஒரு வாட்டி கேட்டுட்டா, நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டா, அந்த இயக்குனருடைய இஷ்டத்துக்கு அந்த படத்தை எடுக்க விடணும். பல நேரங்களில் இன்றைக்கி உச்சத்தில் இருக்கிற பல நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இயக்குனருடைய கதையை கேட்குறாங்க. கதையை கேட்டுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாடிஃபிகேஷன், நிறைய கரெக்ஷன் சொல்கிறாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு பஞ்சு டைலாக் வேணும் சார், இந்த இடத்துல எனக்கு ஒரு குத்துப்பாட்டு வேணும் சார், இந்த இடத்துல ஒரு 2 ஃபைட் வேணும் சார் இப்படின்னு கேட்டால் அது தப்பு இல்லை. ஆனால் மொத்தமாகவே கதையை வந்து உள்ளே பூந்து எப்படி சொல்கிறது, கந்தலாக்கிடுறாங்க. அதாவது அவங்க ஹீரோயிசம் வெளியில் தெரியுங்கிறதுக்காண்டி ஒரு நல்ல கதையை வந்து ஒரு வழியாக புழிஞ்சு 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 வேறு மாதிரி ஒரு வடிவத்தில் கொண்டு வந்து விட்டுறாங்க. அந்த இயக்குனரும் நடிகனுடைய தயவு தேவைங்கிறதுக்காண்டி அவர் சொல்கிறதெல்லாம் எடுத்து படமாக பார்க்கும்போது வேறு மாதிரி வந்தது.
இதுல எங்க சூர்யாங்கிற கேரக்டர் வர்றாரு?
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இது sivakarthikeyan நடிகருக்கும் ஞானவேல் ராஜாங்கிற தயாரிப்பாளருக்கும் நடந்த மோதல். ஓகேவா? இது அவங்களுக்குள்ள சின்ன மனஸ்தாபம் பிரச்சனை, அதை விட்டுருங்க, அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேச வேணாம். ஆனால் சூர்யாவோட இதை கனெக்ட் பண்ணுறாங்க. சூர்யாவோட இதை கனெக்ட் பண்ணுறது தப்பு, 100% தப்பு. ஏன் சூர்யாவோட கனெக்ட் பண்ணுறது தப்புன்னா, ஞானவேல் ராஜா வந்து சூர்யாவோட நண்பர் தான். சூர்யாவுக்கும் இந்த வந்து ஸ்டூடியோ கிரீன்ஸுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவர் இதில் பங்குதாரரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் என்ன பேசினாங்கன்னா, சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி பிடிக்காம சூர்யா வந்து வேணும்ட்டே இந்த மாதிரியான விஷயத்தை வந்து ஞானவேல் ராஜா மூலமாக பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அது தவறு. சூர்யா குடும்பம், சிவகுமார் குடும்பமே பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக சினிமாவில் இருக்காங்க. ஒரு நல்ல குடும்பம், அதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல குடும்பம், நல்ல மனிதர்கள் அப்படின்ற பேர் தான் இன்றைக்கி வரைக்கும் எடுத்திருக்காங்க. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் எந்த கரையும் கிடையாது, எந்த அப்பலுக்கும் கிடையாது. தேதி கொடுப்பாரு, வரமாட்டார், ஷூட்டிங் கலந்துக்க மாட்டார், கால்ஷீட் பிரச்சனை பண்ணுவார், இல்லைன்னா சொன்னபடி நடிக்க மாட்டார், டயத்துக்கு வர மாட்டார், எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை பல நடிகைகளோட கிசு கிசு கிடையாது, எதுவுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சூர்யா வந்து நல்ல மனிதராக சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை கூட சொல்லிக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர் தான் சூர்யானா. எல்லாருக்குமே இன்றைக்கி ஒரு மரியாதை உண்டு சார், அதான் உண்மை. புரியுதா உங்களுக்கு? சூர்யா ஒரு விஷயம் சொன்னால் அதை வந்து மரியாதை பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் வந்து தளபதின்னு சொல்லுவாங்க, அஜித் வந்து தலைன்னு சொல்லுவாங்க, ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார் சொல்லுவாங்க, கமலை வந்து உலகநாயகன் சொல்கிறாங்க. ஆனால் சூர்யா மட்டும்தான் அண்ணங்கிறாங்க, எங்கள் அண்ணன் சூர்யா அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இளைஞர்களோட வந்து சூர்யா கனெக்ட் ஆகிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கிற காலகட்டத்தில் சூர்யா மேலே இதை வீண் பழியை சுமத்துறாங்க. சூர்யா வந்து சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை தடுக்க வேண்டியது அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. யாருடைய வளர்ச்சியும் யாரும் தடுக்க முடியாது. இப்போ sivakarthikeyan வந்து ஒரு விஷயம் பண்ணி சூர்யாவோட வளர்ச்சியை தடுத்துற முடியுமானா முடியாது. இப்போ யார் அதாவது மக்களுக்கு யாரை பிடிக்குது? எம்ஜிஆரை ஏன் பிடிச்சிச்சுன்னா காரணமே சொல்ல முடியாது, பிடிச்சிச்சு. சிவாஜியை ஏன் பிடிச்சிச்சுன்னா பிடிச்சிச்சு. ரஜினி ஏன் பிடிச்சிச்சுன்னா அந்த காலத்தில் உள்ள ரஜினி வரும்போது இந்த நடிகர்கள் மொத்தமாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள யார்கிட்டையுமே இல்லாத ஒரு மேனரிசம், ஒரு ஸ்டைலு. பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாரா ரஜினி, பிரமாதமாக இருப்பாரா, ஜெமினி கணேசன் மாதிரி அழகா, இல்லை முத்துராமன் மாதிரி அழகானா கிடையாது. ஆனால் அவர் பண்ணார் சில விஷயங்கள், அப்படி நடந்து வர்றது, அப்படி முதி கோதி விடுறது, சிகரெட்டு தூக்கி பிடிக்கிறது, அவர் பேசுறது, டயலாக் டெலிவரியெல்லாம் ஸ்பீடாக பேசுவார், டக்கு டக்குன்னு அவர் நடந்து வர்றது எல்லாமே ஆடியன்ஸ் பிடிச்சி இந்த தமிழ் சினிமாலே இது வரைக்கும் ரஜினி மாதிரி ஒரு என்ட்ரியே கிடையாது. அப்படி ஒரு என்ட்ரி வந்து ரஜினிக்கு வந்துச்சு. ரஜினி நடித்தார், சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை வாங்கினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா மேட்ரு, இந்த மேட்ருக்கு வருவோம். இப்போ யாருடைய வளர்ச்சியும் யாரும் தடுக்க முடியாது. சூர்யாவும் அப்படி தடுக்கக்கூடிய எண்ணங்கள் உள்ளவர் இல்லை. சிவகார்த்திகேயனே பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான உழைப்பாளி. அவர் வந்து விஜய் டிவிலேருந்து அது இது எல்லாம் பண்ணி வந்தார். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது நம்மளை வந்து இவங்க தடுக்க நினைக்கிறாங்க இந்த குடும்பம், அதாவது சூர்யா குடும்பம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரா என்னன்னு தெரில. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ள பகை, அதாவது வந்து சூர்யா வந்து sivakarthikeyan வளர்ச்சியை தடுக்கிறாரு அப்படின்னு கிடையாது. ஞானவேல் ராஜா வேற, சூர்யா வேற, நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன் கேளுங்க. பிரபுவுடைய வீடை வந்து ஏலத்துக்கு கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏலம் எடுத்துக்கலாம், கடன் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ பிரபு கோர்ட்டில் வந்து இந்த வீடு என் பேரில் இருக்குது, இதுக்கும் ராம்குமாருக்கும் சம்மந்தம் இல்லை, நானும் ராம்குமாரும் அண்ணன் தம்பிங்க தான், ஆனால் அவருடைய கடனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இந்த ஏலத்தில் எடுத்துக்க சொன்னதை வந்து எப்படி சொல்கிறது, இது பண்ணணும், ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க உடனே கோர்ட் வந்து கொடுத்துட்டாங்க. காரணம் என்னென்னா பிரபு வேற, ராம்குமார் வேற, சிவாஜியோட பிள்ளைங்க தான், ஆனால் வேற வேற, புரியுதுங்களா? அதே மாதிரி சூர்யா வேற, ஞானவேல் ராஜா வேறு. இதை கனெக்ட் பண்ணி ஒரு பகை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த காலத்துலேருந்து உருவாக்கிட்டே வராங்க. அது தப்பு. இதை மீறி பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்குள்ள ஜென்ரலாக நம்ம பேசுவோம், ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு நடிகர் பெருசாக வளர்ந்துட்டா இன்னொரு நடிகர் மேலே காழ்ப்புணர்ச்சி இருக்கான்னா இருக்குது. இப்போ தனுஷே எடுத்துக்கங்களேன், சிவகார்த்திகேயனை வந்து 3 படத்து மூலமாக ஒரு காமெடினா அறிமுகப்படுத்துறாரு. அவர் நேரமோ என்னமோ இல்லை கெட்ட நேரமோ என்னமோ தெரில, சிவகார்த்திகேயனை ஹீரோவாக அறிமுகப்படுத்துறாரு எதிர்நீச்சல்ங்கிற படத்தில். அந்த படத்தில் நயன்தாரா வந்து தனுஷோடைய இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு பாட்டு வந்து நடிச்சு கொடுங்கிறாரு. அவங்க வந்து ஆடி கொடுக்குறாங்க சிவகார்த்திகேயனோட. சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அடுத்து ஹன்சிகா மோத்வானி இன்னும் பெரிய பெரிய ஸ்டாரோட நடித்து பெரிய பெரிய லெவலில் வந்து ஒரு பெரிய ஹீரோவான இடத்துல வந்து சிவகார்த்திகேயன் இன்னைக்கு உட்காந்துட்டாரு. இப்போ தனுஷே நினச்சாலும் சிவகார்த்திகேயனை கீழே கொண்டு வர முடியுமா? எதுக்கு உதாரணம் சொல்கிறேன்னா, ஒரு வளர்த்து விட்டவனே நினச்சாலும் ஒரு வளர்ச்சியை தடுக்க முடியாது. இப்போ சந்தானத்தை வந்து சிம்பு அறிமுகப்படுத்தினார். இப்போ சந்தானம் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி ஒரு பெரிய காமெடி நடிகனாக இருக்கார். அவரும் ஹீரோவாலாம் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ சிம்பு நினச்சா சந்தானத்தை தடுத்துற முடியுமா? முடியாதுங்க. யாருடைய வளர்ச்சியும் யாரையும் தடுக்க முடியாது. அதாவது உள்ளுக்குள்ளே ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு வெறுப்பு இதெல்லாம் இருக்குது, பொறாமை இதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஒரு நடிகனுடைய பெரிய படம் அதாவது வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் போட்டிக்கு இருக்கிற இன்னொரு நடிகன் வந்து அதை வந்து பார்ட்டி வச்சு கொண்டாடுறான். நம்ம இதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த மனநிலையில் சினிமாவில் இருக்கானா சினிமாவில் இருக்கு.
சார், இந்த இடத்துல ஒரு கேள்வி. இப்போ அந்த விமர்சனம் இருக்குல்ல, சூர்யா அவர்களுடைய பேரை காலி பண்றதுக்காக சிவகார்த்திகேயன் சோஷியல் மீடியாவில் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணிட்டு இருக்காருன்னு, அதை எப்படி பார்க்கறது?
அதாவது வந்து நான் சொன்னேன்ல, இந்த மாதிரியான ஒரு பார்வையை ஏற்படுத்திட்டாங்க. ஏற்படுத்தினோன்னே இவருக்கு ஒரு பகை உணர்வு இருந்திருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஸோ ஏதோ ஒன்று, அதாவது வந்து இன்னும் நம்மளை இப்படி பண்ணாங்களே, நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்மளை இப்படி பண்ணாங்களே அப்படிங்கிற ஒரு இமேஜ், ஒரு தாக்கம் வந்து அவர் மனசில் இருக்கோ என்னமோ தெரில. அதனால் சில விஷயங்களை அவர் வந்து செய்கிறாரா அப்படின்னு தெரில. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா சூர்யாவும் நல்ல மனிதர் தான், ஒரு டீசெண்டான ஒரு பர்சனாலிட்டி தான் சினிமாவை பொறுத்த வரைக்கும், ஏன் சொசைட்டியை பொறுத்த. சிவகார்த்திகேயனும் பாருங்கள், பல நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நல்ல, அதாவது நான் சொன்ன மாதிரி கடுமையான உழைப்பால் வந்தவர், கடுமையாக வியூகம் பண்ணி இன்னைக்கு இந்த இடத்த, அதாவது வந்து தளபதி, அதாவது விஜய் இந்த இடத்துலேருந்து காலியாகி அரசியலுக்கு போனால் அந்த இடத்துல சிவகார்த்திகேயன் வந்து உட்காருவாரா அப்படின்னு டிபேட் பண்ணுற அளவுக்கு சிவகார்த்திகேயன் வந்து இன்னைக்கு ஒரு இடத்த அடைஞ்சிருக்கான்னா அதுக்கு அவரோட உழைப்பும் அவருடைய கால்குலேஷனும் ரொம்ப முக்கியம். அதை செஞ்சு தான் அவரும் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால் வந்து ஒருத்தனுடைய உழைப்பு முதல்ல, அப்புறம் அவனுடைய பணிவு, அவன் நடந்து சொசைட்டியில் நடந்துக்கிற விதம், இதெல்லாம் வந்து மீறி ஆடியன்ஸுக்கு வந்து பிடிச்சிருச்சுன்னா அவன் உச்சத்துக்கு கொண்டு போயிடுவான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.